நினைக்கிறேன்.
நக்கீரனுங்களா? ஐயா வணக்கம்.
ஆமாம், சொல்லுங்கள்.
தலைவர் திருமாவளவன் குறித்து ஒரு முகநூல்ல வந்து சில தவறான ஒரு விஷயங்கள் பரவுது, அது உண்மையா? அது இந்த கள செயற்பாட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கள செயற்பாட்டில் சிறந்த தலைவர் யார் அப்படின்ற கேள்வியில வந்து தலைவரோட படம் விடு.
என்னன்னு அது வந்து சொல்லியாச்சு சார், நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதுவும் சொல்லியாச்சு சார், ஆஃபீஸில் ஃபார்வர்ட் பண்ணியாச்சு. அவங்க பார்க்குறாங்க சார்.
சரி சரி.
அதுக்கு அவர் தலைவரது மட்டும் விட்டு போயிடுச்சு போல.
இப்ப நம்ம ஆசிரியர் நம்ம ஆசிரியர்கிட்ட பேச முடியுமா? நம்ம நான் வந்து விடுதலை கலைஞர் பேர் மாநில துணைச் செயலர், நான் விடுதலை சிறுத்தை கட்சியில.
அவர் அவர் இல்லை சார், அவர் வெளில போயிருக்காரு.
நம்ம இவர்கிட்ட நம்ம ஐயா கிட்ட பேச முடியுமா? இவர் பெரிய ஐயா கிட்ட பேச முடியுமா?
ஆ, ஒரு நிமிஷம் சார்.
ஆ சரி.
ஹலோ.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம், சொல்லுங்கள் சார்.
ஐயா நான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து விடுதலை கலை இலக்கிய பேரவையின் மாநில துணைச் செயலருங்க. என்னோட பேர் சிட்லப்பாக்கம் திருமாக்குமரன்.
சிட்லபாக்கம் திருமாக்குமரனா?
ஆமா ஆமாங்க ஐயா, விடுதலை கலை இலக்கிய பேரவையோட மாநில துணைச் செயலர் நான்.
சரி.
சரிங்க. நம்ம தலைவரோட புகைப்படம் வந்து ஒரு இதுல விடுபட்டதாக வந்து ஒரு தகவல் முகநூல் ஃபுல்லா பரவிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி பதினெட்டில் சிறந்த களப்போராளிகள் யார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு நம்ம கருத்து கணிப்பு நடத்துற மாதிரி ஒரு புகைப்படம் வந்துட்டு இருக்குங்கய்யா.
ஆ ஆ
அது உண்மை தகவல் கேட்க தாங்க உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேங்க.
அது இது வெப்சைட் இதில் போட்டிருந்தாங்க எங்கள் நக்கீரன் புக்கு. ஒரு நிமிஷம் இருக்கீங்களா? லைன் கொடுக்குறேன்.
ஆமாங்க. இப்போ கமல் இப்போ நிறைய திரை முக்கிய அரசியல்வாதி படம்லாம் போட்டிருக்காங்க. இல்ல தலைவரோட படம் விடுபடுறது வந்து ஒரு மன வருத்தம் அளிக்குது. நான் உங்களுக்கு மெயில் கூட போட்டிருக்கேன். இப்போ சப்போர்ட் அட் நக்கீரனுக்கு மெயில் போட்டிருக்கேன் நான்.
ம் சரிங்க சார்.
அது என்ன உண்மையா என்னன்ட்டு தெரியும் சொல்லுங்க. நீங்க ஐயா பெரிய ஐயா தான் பேசுறீங்க?
இல்லை இல்லை, நான் உதவி ஆசிரியர் பேசுகிறேன்.
சரிங்க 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 சரி சரிங்க சரிங்க.
சுப்பிரமணியன் என்னோட பேர். வெப்சை இந்த வெப்சைட்டில் போட்டிருக்காங்க நினைக்கிறேன். அது என்னென்னு நான் பார்த்துட்டு சொல்கிறேன் சார்.
ஆ
உங்கள் நம்பர், Contact number.
இல்லைங்கய்யா. ஆ நான் மெயில் போட்டிருங்க. இப்போ நான் உங்களுக்கு நம்ம என்னோட என்னோட மெயில் வளவு நான் வந்து வளவட்டின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கேன். அதுலேருந்து நான் உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் ஒரு மெயில் போட்டிருக்கேன்.
சரி சரி,
நான் support at Nakkheeran dot in அதுக்கு போட்டிருக்கேன்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
அது நீங்கள் விரைவில் அது கொஞ்சம் மாற்றம் அளிக்கணும். என்னன்னா இப்போ அன்புமணி ராமதாஸ் வராங்க, கமல் வராங்க, இல்லை வந்து எழுச்சி நம்பர் இப்படி நம்ம வந்து நம்ம அமைப்பாத்திரன் புத்தகம்லாம் நம்ம போட்டிருக்கோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
இந்த சூழலில் வந்து நீங்கள் வந்து தலைவரோட களப்பணியை நீங்கள் விடுபடுற மாதிரி ஒரு இந்த பதிவு வந்து ஒரு மன வருத்தம் அளிக்கும். விடுதலை சிறுத்தைகள் ஃபுல்லாவே இது முகநூல் ஃபுல்லாக இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. இது நீங்க நக்கீரன் தொடர்பா நீங்க உதவி ஆசிரியர்னு சொல்றீங்க.
சரிங்க சார்,
நக்கீரன் தொடர்பா ஏதாவது வந்து இது மாற்றம் அளிக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒன்று செய்யணும்னு எங்களோட வேண்டுகோளா வைக்கிறோங்க.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். இதை நான் ஆசிரியர் கொண்டு கொண்டு போகிறேன் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி நன்றி.
நன்றி சார்.